எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரை இந்த நாட்களுக்கான வார ராசி பலன்கள். தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இரண்டு முதல் ஆனி எட்டு வரை இந்த நாட்களுக்கு ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திற்குள்ளும் அதன் பின்பு ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளையும் இந்த பதிவிலே காண்போம். தனுசு ராசி அன்பர்களே, அசைக்க முடியாத சனி மீண்டும் ஆடுமா செதிராட்டம் என்றால், இப்போது உங்களுடைய ராசிநாதன் முழுச்சுபர், உங்களுடைய ராசிக்கும் நான்காம் இடத்திற்கும் அதிபதிதான் குரு பகவான். இந்த குரு பகவானுடைய வீட்டிலே, மீன வீட்டிலே தான் சனி அமர்ந்திருக்கிறார். முழு சுபர் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருப்பது என்பது அந்த அளவிற்கு பிரச்சனைகளை தரப்போவதில்லை. ஆகையினாலே அது யோசிக்க வேண்டிய விஷயம் அல்ல. இந்த மாதம் துவங்குவது என்பது தமிழ் மாதம் ஆனி மாதம் என்பது ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சூரியனானவர் மிதுன மாசத்திலே, அதாவது மிதுன ராசிக்குள் பயணப்படுகிறார். சூரியன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி, பாக்கியத்தின் அதிபதி ஏழாம் இடத்திற்கு செல்வது என்பது ஒரு அத்தாரிட்டி, ஒரு அதிகாரத்தையும், இதுவரை இல்லாத ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய, மற்றவர்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய, உங்கள் சொல்லுக்கு அடிபணியக்கூடிய அந்த ஒரு ஏற்றத்தை இந்த வாரம் தரும். இந்த வாரம் மட்டுமல்ல, இந்த ஆனி மாதம் முழுக்க ஜூலை பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அப்படித்தான் இருக்கும். இதுல உறவு முறைகளிலே, கணவன் மனைவி உறவிலே தனுசு ராசிக்காரர்கள் ஒரு ஆதிக்க போக்கை எடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நான் சொல்வதுதான் செய்ய வேண்டும் என்று. ஆகையினால் அந்த அத்தாரிட்டி உங்கள் கையில எடுத்துக்கொள்வீர்கள், அது பரவாயில்லை. ஆனால் ஈகோ இருக்கக்கூடாது, விட்டு கொடுக்காமல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை என்பது இருக்கக்கூடாது. அந்த ஈகோவை முழுவதுமாகவே விரட்டிவிட வேண்டும். Let the let you go the ego. இப்போது மிகப்பெரிய பதவிகள், ஒரு வேலை வேலை சம்பளத்திற்கு வேலை என்றாலும் கூட ஒரு நல்ல பதவி, நல்ல பொறுப்பு உங்களை நாடி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அந்த பதவியின் பெயரில சாதாரணமான பதவியிலிருந்து ஒரு மேம்பட்ட நிலைக்கு, ஒரு உயர் பதவிக்கு செல்லக்கூடிய அமைப்பை இந்த வாரம் என்பது தருகிறது. அது மட்டுமல்லாமல் ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் ராகுவோடு இணைந்து இருக்கக்கூடிய செவ்வாய், திங்கள், செவ்வாய், புதனினுடைய குறிப்பிட்ட சில பகுதிகள், புதன்கிழமை கூட இப்போது உங்களுக்கு மிக அத்தியாவசிய தேவை மௌன விரதம்.
சும்மா இருப்பதுதான் சிறப்பு என்று நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் வீண் பேச்சுக்களை பேசி உங்களுக்கு வரக்கூடிய அபரிமிதமான லாபங்களை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. நீங்களேயே எந்த விதமான ரகசியத்தையும் கேட்காமலேயே உளறி கொட்டக்கூடாது. கேட்ட கேள்விக்கு எந்த பதில் சரியாக இருக்குமோ அதை சொல்ல வேண்டும். பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அறிவும் ஆற்றலும் பொருந்து இருக்கும். சில சமயங்களில்தான் பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கான சமயங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டீர்கள். சனி பகவானோ இப்போது ஏழரை சனியிலிருந்து மூன்றுக்கு சென்று நான்கிற்கே நாலாம் இடத்திற்கே வந்து அர்த்தாஷ்டம சனியாக பரிணமித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலம். ஆகையினால் மேலும் மேலும் சிறப்புகள் கூடக்கூடிய நேரத்தில் உங்களுடைய பேச்சில பிரச்சனை இருக்கக்கூடாது. அதே போல் பேச்சு மட்டுமில்லாமல் நடத்தையும் நன்னடத்தையாக இருக்க வேண்டும். அரகன்ஸ், ஆட்டிடியூட் காட்டுவது என்பார்கள். எதற்கும் உபயோகப்படாத ஒரு அட்டிடியூட் அட்டிடியூடை காட்டுவது, அதாவது தேவையற்ற ஒரு மிடுக்கு, ஒரு போலித்தனத்தை காட்டுவது, ஒரு அதிகார தோரணையில ஈடுபடுவது எல்லாம் தவிர்த்து கொள்வது சிறப்பு. அரகன்ஸ் என்பது பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்றோ அல்லது ஒரு இம்பல்சிவாக செய்தே ஆக வேண்டும் என்று அதிகார தோண தோரணையிலே ஆணவத்தோடு கட்டளையிடுவது போன்ற விஷயங்கள் எங்குமே கூடாது. குடும்பத்திலும் கூடாது, வேலை செய்ய இடத்திலும் நிச்சயம் கூடாது. வியாபாரத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்களிடம் நிச்சயமாக இப்படிப்பட்ட விஷயங்களை ஈடுபடுத்தக்கூடாது. பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய் கேது இணைவு என்பது வேலைகளிலே, வியாபாரத்திலே, தொழிலிலே கூடுதல் கவனம் என்பது இருக்க வேண்டும். நன்றாக ஒரு விஷயத்தை அலசி ஆராய்ந்து யோசித்து செய்ய வேண்டும். முன் முன்கோபத்தோடு எதையுமே செய்யக்கூடாது. அதேபோல் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சன் சூரியனுடைய சஞ்சாரம் என்பது புதனோடு இணைந்து இருக்கிறது. அதன் காரணமாக ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும், அது நன்மைக்காக இருக்கும். ஆனால் மாற்றத்தை எதிர்பார்ப்பது நல்லது. நல்ல திசையிலே நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாற்றங்கள் இருந்தால் ஏற்றுக்கொள்வது சிறப்பு. ஆனால் சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் கூட, நெருக்கடிகள் இருந்தாலும் கூட வெற்றியாகவே முடியக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதேபோல் செவ்வாய் மற்றும் இந்த கேது இணைவு ஒன்பதுல இருக்கிறது. ஆகையினால் இம்பல்சிவ் பிஹேவியர், ஏற்கனவே சொன்னது போல் எந்த விதத்திலும் அந்த அது குறிப்பாக எது அதிர்ஷ்டத்தை தருமோ அல்லது தந்தை வழி உறவுகளோ அல்லது மூத்தோரோ இவர்களிடம் கோபப்பட்டு பேசுவதோ அல்லது எடுத்திருந்து பேசுவதோ முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. வாரத்தினுடைய துவக்கத்திலே, அதாவது பதினாறு பதினேழு பத்து பதினெட்டுல ராகு சந்திரன் இணைவு என்பது நான் முதலிலே சொன்னேன், அமைதியாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய பேச்சை பொறுமையாக கேட்டு குறிப்பெடுத்து கூட செயல்படலாம், நோட்ஸ் எழுதி வைத்து கூட செயல்படலாம். எதையும் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி கெடுத்துக் கொள்ளாதீர்கள். சிறுதூர பயணங்கள் ஏற்படக்கூடிய, திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலத்திலே சிறு சிறு உபாதைகள், தலைவலி, மஸ்குலார் பெயின், தசைநார்களிலே வலி, இது போன்ற விஷயங்கள் வந்து மறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடனடி மருத்துவம் என்பது நீங்களாகவே ஏதாவது மருந்தை வாங்கி போட்டுக்கொள்ளாமல் மருத்துவரை அணுகி வாங்கி கொள்ள வேண்டும். நாமே மிகச்சிறந்த மருத்துவர், மருந்தை பற்றி நமக்கே நன்றாக தெரியும் என்று ஏதேனும் நீங்கள் செய்யும் போது இந்த மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய இணைவு வார துவக்கத்திலே ராகுவோடு இருக்கக்கூடிய சந்திரன் மனநிலையை தடுமாற்றம். நாம் பிளஸ் என்று நினைப்போம், மைனஸாக இருக்கும். மைனஸ் என்று எழுத வேண்டும் என்று நினைப்போம், பிளஸ் என்று எழுதி விடுவோம். இப்படித்தான் தவறுகள் நடக்கும். ஆகையினாலே மருந்துகளிலும் கூட ஒரு ஆலோசனையின் பேரில் எடுப்பது அல்லது பொறுமையாக எடுப்பது அல்லது டக்கென்று கையில் கிடைத்த மருந்தை தவறாக எடுத்து போட்டுக்கொண்டால் அது ஒரு பாய்சனிங்காக மாறக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது. அதோடு கூட நான்காம் இடத்திலே சனி பகவானோடு சந்திரன் இணைவது என்பது வீட்டிலே எந்த விதமான பிரச்சனைக்கும் இடம் கொடுக்காமல் இருப்பது, வாகன பயணங்களிலே சற்று கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் செல்வது என்பது இந்த வாரத்துல மிக முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. ஏனென்றால் சனி பகவானோடு சந்திரன் நான்காம் இடத்துல இணைவது என்பது பல நிலைகளில் நல்லது செய்யும். முக்கியமாக ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களிலிருந்து மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து தன லாபம் என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் சந்திரன் இணைவு ஏற்படுவது என்பது பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். இது மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை தந்துவிடும். அதிர்ஷ்டம் லக் இருக்கிறதா என்றால் இங்கு லக் எப்போதும் வரும். எட்டாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்தில் வரும்போது, அதுவும் சுக்கிரன் அங்கு இருக்கும்போது நிச்சயமாக வேலையிலோ அல்லது எந்த ஒரு விஷயத்திலுமே மிகப்பெரிய தனலாபம் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை, உங்கள் ராசிநாதன் பார்வை, அதனால் நினைத்தது நடக்கும். எந்த விதமான திட்டம் நீங்கள் தீட்டினாலும் அந்த திட்டம் நேர்மையானதாக இருந்தால் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது, பெருமாள் கோயில்கள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இதனோடு செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு வெற்றியை நிச்சயம் தரும். அன்பு நேயர்களே, ஆனி மாதம் துவங்கி, அதாவது இந்த ஆனி மாதம் என்பது இந்த வருடத்தில விஸ்வாவசு ஆனியானது ஜூன் பதினைந்திலே துவங்கியது. சூரியனானவர் மிதுன சூரியனாக பரிணமிக்கக்கூடிய அற்புதம்தான் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தில பல சிறப்புகள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒன்று, வீடு கட்டக்கூடிய, புதிதாக வீடு கட்ட துவங்கக்கூடாதே தவிர ஏற்கனவே துவங்கி இருக்கிறீர்கள் என்றால் அதை நடத்தலாம். அதே போல் பள்ளி கல்லூரி விஷயங்கள் இவையெல்லாம் திறக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே ஹயக்ரீவர் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழி. திருமண வைபவங்கள், இதற்கான விஷயங்கள், இதற்கான விசேஷங்களை எல்லாம் மேற்கொள்வது ஆணியிலே உங்களுக்கு அற்புதத்தை தரும். அதே சமயத்தில் இந்த வாரத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும்போது சந்திரனை வைத்துத்தான் சொல்லப்படுகிறது. வானத்து கிரகநிலைகள் வையத்திலே என்ன செய்யும் என்று யோசிக்க கூடாது. ஏனென்றால் சுட்டெரிக்கும் சூரியன் வந்தால்தான் நாம் சுகப்பட முடியும். சந்திரன் மாறி மாறி நின்றால்தான் நாளும் கிழமையும் நமக்கு உருவாகும். இதில் ஒன்று குறைந்தாலும் உலகம் இல்லை. ஆகையினால் நாம் உடைய இலக்கு என்பது வாழ்க்கையை கிரகங்களின் அடிப்படையில ஒரு உத்தேச நிலை, அதாவது உத்தேசம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் நூற்றுக்கு நூறு என்னால் கணித்து விட முடியும் அல்லது யாராலும் சொல்லிவிட முடியும் என்றால் இறைவனுக்கு நிகராகி விடுவார்கள். இறைவனுக்கு நிகராக இறைவன் இந்த பூமியில யாரையும் தோற்றுவித்ததில்லை என்பதுதான் என் கருத்து. அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி இரண்டு திங்கட்கிழமை முதல், அதாவது ஜூன் பதினாறு முதல் விஸ்வாவசு வருடம் ஆனி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டு வரை சந்திரனானவர் வாரத்தினுடைய திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய நாட்களிலே ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்று சந்திரனுடைய செவ்வாயினுடைய பார்வை சந்திரன் பெற்று சந்திரமங்கல யோகம் பெறுகிறார். இது சற்று தீவிரமானது. நெருப்பு ஆற்றிலே நீந்தக்கூடியது போன்ற தீவிர எண்ணங்களை கொடுக்கும். அண்மையிலே பல அந்த நெருப்பு சார்ந்த விஷயங்களை எல்லாம் பிரச்சனைகளாக பார்த்திருப்போம். ஊர் நாடுகளிலே பல இடங்களில் தீ விபத்து, தீ பிழம்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொடர்ந்து இங்கு அங்கு போர் என்று வெடிச்சத்தமும் வெளிச்சமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த வெளிச்சம் எல்லாம் வெடிச்சத்தத்தோடு வரக்கூடிய வெளிச்சங்கள் எல்லாம் நன்மையை பயக்குவது இல்லை. ஆகையினால் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான். காரணம் என்னவென்றால் சந்திரன், செவ்வாய், ராகு இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று எப்படியோ இரண்டா அந்த நிலையிலே இந்த கும்பராசி மனையிலே சம்பந்தம் ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்கிறது திங்கள், செவ்வாய், புதன். ஆகையினால் அந்த பாவகத்திலே சற்று கவனத்தோடு இருப்பது, ஏனென்றால் எமோஷனல் இன்ஸ்டபிலிட்டி, மனநிலை தடுமாறக்கூடும். பணநிலையிலே அல்லது மனநிலையிலே ஏதேனும் தடுமாற்றம் என்றால் வெற்றிக்கான வழிகள் குறையும், படபடப்பு கூடும், கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் பத்தொன்பது இருபது சனி பகவான் சந்திரன் இணைவு, இது ஒரு புணர்ப்பு. அது என்னவென்றால் புணர்ப்பு தோஷமாக யோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. தோஷமாக வைத்திருப்பதோ யோகமாக வைத்திருப்பதோ, அதாவது அதிர்ஷ்டமாக அதை மாற்றிக்கொள்வதோ அல்லது அதை செயல்பாடிலே தடை என்று மாற்றிக்கொள்வதோ நாம் நடக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். வேலையிலே மந்த நிலை ஏற்படும். அப்படி ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிக முக்கியம். அதற்கு அடுத்தது ஏப்ரல் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு சுக்கிரன் புதன் இணைவு. இந்த சுக்கிரன் புதன் இணைவு என்றால் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய, ஆழ்ந்து சிந்தித்து ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி உறவு முறைகளிலே வெற்றியை பெற்றுவிடக்கூடியது. ஆகையினால வாரத்தின் பல பகுதிகள் எப்படி இருந்தாலும் கடைசியாக அற்புதத்தோடு முடியக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது.
விஸ்வாவசு வருடம் ஆனி இரண்டு திங்கட்கிழமை ஜூன் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய திதி மூன்று முப்பத்தி ஒன்று பி எம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம், பிறகு சதயம். நாள் முழுவதும் சித்த யோகம், சூன்ய திதி. நல்ல காரியங்கள் செய்யலாம். பெண் பார்க்க, வரன் தேட, பெயர் வைக்க, வித்யாரம்பம் செய்ய, வெளிநாடு பயணம் துவக்குவதற்கு, புதிய விஷயங்களை துவக்குவதற்கு, புதிய ஆடைகளை வாங்குவதற்கு, நகை வாங்குவதற்கு, திருமாங்கல்யம் செய்வதற்கு, பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் பஞ்சாயத்து ஒருவரோடு ஒருவர் அமர்ந்து பேசி தீர்த்து கொள்வதற்கு இது சிறப்பு. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி மூன்று செவ்வாய்க்கிழமை ஜூன் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி இரண்டு நாற்பத்தி ஆறு பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ஒன்று ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூரட்டாதி. இந்த நாள் மரண யோகம், திதி துவயம், அதாவது சஷ்டி சப்தமி இந்த திதிகளிலே இறந்தவர்களுக்கு திதி தர வேண்டும். முருகன் வழிபாடு வெற்றிக்கான ஏற்றத்திற்கான வழியை தரும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி நான்கு புதன்கிழமை ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று முப்பத்தி ஐந்து வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. இந்த நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகங்களாக இருக்கிறது. இருப்பினும் பகல் பன்னிரெண்டுக்கு மேல் அஷ்டமி, காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு, பகவதாஷ்டமி. இரவு இந்த நாளிலே இரவிலே நான்கு ஜாமங்களிலே சிவபூஜை செய்வது என்பது, சிவனுக்கான பூஜைகளை செய்வது என்பது மறுபிறவி அற்ற ஒரு அற்புதத்தை தருகிறது என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாள் பகல் பன்னிரண்டு மணிக்குள் இதை செய்தாக வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் பகல் பன்னிரண்டு மணிக்குள் நல்ல விஷயங்களையும் செய்யலாம், துவக்கலாம். இந்த நாளிலே பூரட்டாதி நட்சத்திரம், ஆயுஷ்மான் மற்றும் பவ, ஏனென்றால் வாழ்த்துவதற்கு ஆயுஷ்மான் பவ என்று சொல்வார்கள். யோகம் ஆயுஷ்மான் யோகம், பவ கரணம். பூரட்டாதியிலே ஆயுஷ்மான் பவ வரக்கூடிய அமைப்பிலே குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவது மிக முக்கியம். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆயுஷ்மான் பவ சௌக்கிய என ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் எளிய தமிழிலேயே நீங்கள் நல்ல ஆயுளோடு சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துங்கள். யாரையும் எந்த அவச்சொல்லும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் இந்த நாளிலே சொன்ன சொல் பலிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இது அமையும். பூரட்டாதி ஆயுஷ்மான் பவ இந்த நட்சத்திரம் யோகம் கரணம் அமைந்திருக்கக்கூடிய நாள். விஸ்வாவசு வருடம் அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஐந்து வியாழக்கிழமை ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பதினொன்று ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நாள் முழுவதும் சித்த யோகம், அஷ்டமி நவமி ஆகையினால் சித்தயோகமாக அமைந்திருந்தாலும் கூட சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது.
உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு தீவனம் தருவது சிறப்பு. அதிலும் பசுமாட்டிற்கு பழம் தருவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நாகதோஷங்கள் குறையும், ராகுகேது தோஷங்கள் விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவசியம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் காமதேனு பூஜை செய்ய ஏற்ற நாள். உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு ஜென்ம தோஷங்கள் அல்லது ஜாதக தோஷங்கள் குறைய இந்த நாளிலே பூஜை ஹோமங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஆறு வெள்ளிக்கிழமை ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ஏஎம் வரை நவமி, பின்னர் தசமி. சித்தயோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. பத்து மணிக்கு மேல், காலை பத்து மணிக்கு மேல் எல்லா நல்ல காரியங்களையும் செய்யலாம். வெள்ளியும் ரேவதியும் சேருவது பிருகு ரேவதி. பகல் பன்னிரெண்டுக்கு மேல் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்களை துவக்கலாம், செய்யலாம். ருது சாந்தி, நிச்சயம், அன்னப்பிராசனம், பெயர் சூட்டுதல், நகை வாங்குதல், போர் கிணறுகள் எல்லாம் எடுக்க முயற்சி செய்வது, இவையெல்லாம் வெற்றியை தரும். பயணப்படுவதற்கு கூட இது அற்புதமான நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஏழு சனிக்கிழமை ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஏழு பத்தொன்பது வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. இந்த நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாளுக்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு. அது என்னவென்றால் சாயன முறைப்படி நிஜ தட்சிண அயன புண்ணிய காலம். இந்த நாளில சூரியனானவர் நிஜமாக தெற்கை நோக்கி நகரக்கூடிய நாள் என்று. அது என்ன நிஜ என்று, அப்படி என்றால் போலி இருக்கிறதா என்று அல்ல. கணக்குகளிலே இருவேறு கணக்குகள் இருக்கிறது. எப்படி இந்த ஜோதிட கணக்குகளிலும் கூட இரண்டு முறை திருக்கணித முறை, வாக்கிய முறை என்று இருக்கிறதோ, இரண்டிலுமே அர்த்தங்கள் இருக்கும். அது நிஜ தட்சிணாயன புண்ணிய காலம் காலை எட்டு பதிமூன்றுல சூரியனானவர் கடகச்சூரியனாக மாறிவிடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆடி ஒன்னினுடைய சிறப்பு இந்த நாளுக்கு ஒன்று, இந்த நாளுக்கு உண்டு. மூன்று திதிகள் கூடுகிறது, ஆகினால் அவமாகம் என்று பெயர். தான தர்மங்களுக்கு ஏற்ற நாள். இந்த நாள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கடன் அடைக்கும் முயற்சிகள் எடுத்தால் வெற்றி தரும். இந்த நாள் சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்தது. ஏகாதசி பெருமாளுக்கு உகந்தது. அபரா ஏகாதசி என்றால் என்ன? சிறிதிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி மிக பெரிதாக மாறுவது. எப்படி வாமன அவதாரத்திலிருந்து, மிக சிறிய அவதாரத்திலிருந்து மிகப்பெரிய திருவிக்கிரம அவதாரத்தை உடனடியாக பெருமாள் பெற்றாரோ, ஸ்ரீ விஷ்ணு பெற்றாரோ, அதுபோன்று சிறிய நிலையிலிருந்து யாரும் உங்களை வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நிலையை பெற்றுவிடக்கூடிய அமைப்பை இந்த அபரா ஏகாதசி நாளிலே ஒருவேளை உணவையாவது தவிர்த்து இறைவனை நோக்கி தியானம் தவம் செய்வது, இறைவனை நினைப்பது, பெருமாளை வணங்குவது வெற்றியை ஏற்படுத்திவிடும். மாணவர்களாக இருந்தால் பத்து மார்க்கிலிருந்து நூறு மார்க்கிற்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். பத்து ரூபாய் கையில் இருந்தால் நூறு ஒரு கோடியை தாண்டி பல கோடிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். பெருமாள் வழிபாடு மாலை வேளையிலே பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு இல்லத்திலே தீப வழிபாடு செய்வது வெற்றியை தரும். இந்த நாள் சர்வதேச யோகா தினம். யோகா தியானம் என்பது மனதை ஒருநிலைப்படுத்த உதவும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி ஒன்று இருபத்தி இரண்டு ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம். அதன் பின்னர் மாலைக்கு பின்னர் சித்த யோகம் அமைகிறது. ஆனால் நாள் முழுவதும் புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. தனிய நாள் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை ஆகையினால் முருகனுக்கான வழிபாடு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் தரும். மாதத்திலே இந்த வாரத்திலே இரண்டு நாட்கள் அற்புதமாக முருகனுக்கான வழிபாடை நீங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். கூர்ம ஜெயந்தி. இந்த வாரத்திலே சந்திராஷ்டகம் அடையக்கூடிய ராசிகள் என்றால் கடகம் பதினேழு பதினெட்டு ஆகிய நாட்களிலே, சிம்மம் பத்தொன்பது இருபது ஆகிய நாட்களிலே, கன்னி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய நாட்களிலே சந்திராஷ்டகம் அடைகிறது. எனது அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பஞ்சாங்க குறிப்புகளை பார்த்து செயலாற்றுவது என்பது மெதுமெதுவாக வளர்ச்சியை நோக்கி கட்டமைக்கும், வாழ்வில் அற்புத வெளிச்சங்களை புகுத்தும். நல்லருள் நிச்சயம் கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக இந்த பதிவை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் உடனே ஆன் செய்து இணைந்திருங்கள். நன்றி.